ஏன்னா நார்மலா ஏப்ரல் மேல தான் இந்த R T E open ஆகும். இப்போ அக்டோபர் மாதம் இப்போ வந்து அட்மிஷன் அப்படின்னு சொல்றது வந்து எல்லாருக்கும் நகைப்புக்குரியதாக தான் இருக்கு. ஏன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு சிறு முரண்பாடு. அவங்க வந்து மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கல, அதனால R T E வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு மாநில அரசு கை வச்சுட்டாங்க. வெறும் நானூத்தி ஐம்பது டு ஐநூறு கோடி தான். அவங்க நினைச்சிருந்தா ஏப்ரல் மேலேயே வந்து நடைமுறைப்படுத்திட்டு இப்போ வந்து அந்த நிதியை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க செய்யலை. இது வந்து அரசியல் மயப்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்ல இந்த மாதிரி கல்விக்கான உதவியை வந்து கண்டிப்பா செஞ்சிருக்கணும். இது நடைமுறைப்படுத்தாதது வந்து மாநில அரசின் குற்றமே. ஆர்டிங்கிறதே வந்து இலவச கட்டாய கல்வி தான். இலவச இல்லைன்னு தெரிஞ்சாவே கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போட்டிருப்பாங்க. ஆறு வந்து பிரைவேட் ஸ்கூல்ல போட்டிருப்பாங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் இருப்பாங்க, அவங்க தான் பிரைவேட்ல போட்டிருப்பாங்க. பிரைவேட்ல இருக்கிறவங்க எல்லாருமே காசு உள்ளவங்களா தான் இருப்பாங்க, இல்லைன்னா மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு ஆர்டிஐ கொடுப்பாங்களா, இவங்க இந்த கிரைட்டீரியா வருவாங்களா, ரெண்டு லட்சம் கிரைட்டீரியாக்குள்ள வருவாங்களா அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ ஒரு போட்டோ, உங்களுடைய ஆதார், குழந்தையோட ஆதார், பேரண்ட்ஸோட ஆதார், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட், அப்புறம் மெயினாக ரேஷன் கார்டு, இந்த ஏழு படிவங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரடியாக அப்ளை பண்ணுறதான். ஆர்டிஐ படிக்கிற மாணவர்களுக்கு தனியாக ஃபீஸ் வாங்கினாலோ இல்லை வந்து அவங்களை தனி கிளாஸ் வச்சு நடத்தினாலோ அந்த பள்ளியை வந்து முற்றிலுமே தடைபெற்று அவங்கள இழுத்து மூடுற மாதிரி அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய வேண்டுகோள். இல்லை அப்படின்னா ஆர்டிஐ கேன்சல் பண்ணிருங்க அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லப்படுற கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது படி பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதுல இருந்தே வந்து உங்களுக்கு இந்த நடைமுறை, அதாவது தனியார் பள்ளிகளை வந்து உள்ளூர் வாசிகளுக்கும் நலிவடைந்த பிரிவினருக்கும் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் இட ஒதுக்கீடு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது தனியூர் தனியார் பள்ளிகளை பார்த்தீங்க அப்படின்னா நூறு சீட் இருக்கு அப்படின்னா இருபத்தஞ்சு சீட்ஸ் வந்து உள்ளூர் இருக்கிறவங்களுக்கு இல்லை அப்படின்னா நலிந்த பிரிவினருக்கு வந்து ஃப்ரீயாக படிக்க வைக்கணும். ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை வந்து ஃப்ரீயாக படிக்க வைக்கிறது தான் இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம். இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் நடைமுறையில் இருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை மட்டும் இது நடைமுறையில் உள்ளது. தனியார் பள்ளினா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மட்டும்தான் நடைமுறையில் உள்ளது. சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி அதுக்கு மேல இருக்கிற பள்ளிகளில் இது நடைமுறையில் கிடையாது. ஸோ மெட்ரிகுலேஷன்ல மட்டும்தான் இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்கிறது வந்து கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமா வந்து நடைமுறைப்படுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா எல்கேஜி யூகேஜிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீ எஜுகேஷன், பிரைவேட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஃபுல்லாக ஃப்ரீ அப்படின்னு சொல்றாங்க. நடைமுறையில இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நடைமுறையில இது நடந்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது பெரிய கேள்விக்குறிதான். ஸோ இதை பத்தி நம்ம மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனா இப்போ அட்மிஷன் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் சிரிப்பு தான் வரும். ஏன்னா நார்மலா ஏப்ரல் மேல தான் இந்த R T E open ஆகும். இப்போ அக்டோபர் மாசம் இப்போ வந்து அட்மிஷன் அப்படின்னு சொல்றது வந்து எல்லாருக்கும் நகைப்புக்குரியதாக தான் இருக்கு. ஏன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு சிறு முரண்பாடு. அவங்க வந்து மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கல, அதனால R T E வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு மாநில அரசு கை வச்சுட்டாங்க. வெறும் நானூத்தி ஐம்பது டு ஐநூறு கோடி தான். அவங்க நினைச்சிருந்தா ஏப்ரல் மேலேயே வந்து நடைமுறைப்படுத்திட்டு இப்போ வந்து அந்த நிதியை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க செய்யலை.
இது வந்து அரசியல் மயப்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் இந்த மாதிரி கல்விக்கான உதவியை வந்து கண்டிப்பாக செஞ்சிருக்கணும். இது நடைமுறைப்படுத்தாதது வந்து மாநில அரசின் குற்றமே. சரி, இப்போ பார்க்கலாம் இந்த நடைமுறையில என்னென்ன சிக்கல் இருக்குன்னு பார்க்கலாம். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்க்கை இப்போ எப்படி பண்றாங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்கேஜியில் சேர்ந்தவங்களுக்கு இந்த எல்கேஜியும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்றாங்களே, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல அட்மிஷனே தமிழ்நாடு ஃபுல்லா எந்த ஸ்கூல்லையுமே நடக்கல. RTE மூலம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அட்மிஷனே நடக்கிறது இல்லை. எல்கேஜியில் மட்டும்தான் RTE மூலம் அட்மிஷன் நடக்குது. நிறைய மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் நடத்துறாங்களா நடத்துறாங்களான்னு கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல தெளிவாக சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பொறுத்தவரையிலும் RTE மூலம் almost ninety nine point nine percentage of ஸ்கூல்ல அட்மிஷனே நடத்துறதில்லை. எல்லாமே எல்கேஜிலேயே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ எல்கேஜியில் இந்நேரம் நீங்க ஆஃப் குவார்டர்லி முடிஞ்சு ஆஃப் இயர்லிக்கான போர்ஷனே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போய் RTE அட்மிஷனா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி தான். அதனால இந்த அரசு என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்கேஜியில் உங்கள்கிட்ட படிக்கிறாங்களே அவங்கள நலிந்த பிரிவினர் இல்ல நாங்க சொல்ற கிரிட்டீரியாக்குள்ள யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அவங்கள ஆர்டிஇல சேர்த்திருங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆர்டிங்கிறதே வந்து இலவச கட்டாய கல்வி தான். இலவச இல்லைன்னு தெரிஞ்சாவே கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போட்டிருப்பாங்க. ஆறு வந்து பிரைவேட் ஸ்கூல்ல போட்டிருப்பாங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் இருப்பாங்க, அவங்க தான் பிரைவேட்ல போட்டிருப்பாங்க. பிரைவேட்ல இருக்கிறவங்க எல்லாருமே காசு உள்ளவங்களா தான் இருப்பாங்க, இல்லைன்னா மிடில் கிளாஸா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு RTE கொடுப்பாங்களா, இவங்க இந்த கிரைட்டீரியா வருவாங்களா, ரெண்டு லட்சம் கிரைட்டீரியாக்குள்ள வருவாங்களா அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இத்தனையும் தாண்டி ஆர்டிஇல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் சீட்டை பிரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்களா? ஃபில் பண்ணலைன்னா உங்களுக்கு லாபம் தானே, அது ஒன்று இருக்கு. ஸோ இந்த எல்லா கேள்வியும் தாண்டி ஆர்டிஇல இப்போ அட்மிஷன் அறிவிச்சிருக்காங்க. இந்த அட்மிஷனை படி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசால் நிதி விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் படி RTE மாணவர் சேர்க்கை தொடக்கம் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. இது ஏன் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும், இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடந்தனால நீதிமன்றம் ஏன் இதை இன்னும் நடத்தல அப்படிங்கிறத மாநில அரசுக்கு அறிவிச்சு அவங்க புஷ் பண்ணதுனால இந்த அறிக்கை வந்திருக்கு. இது ஒரு கண் துடைப்பை செய்தி குறிப்பு தான். ஏன்னா உண்மையாலும் பயனடைய போறவங்க யாருமே வந்து ஆல்ரெடி பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ந்துருக்கிறவங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். யாருமே சேர்ந்திருக்க மாட்டாங்க. அப்போ இப்ப பயனடைறவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா ஆல்ரெடி பிரைவேட் ஸ்கூல்ல நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு சேர்த்திருப்பாங்க பாருங்க, அவங்க தான் சேர்த்திருப்பாங்க. அவங்களாம் பயனடைவாங்களா அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய குழி தான். ஏன்னா அவங்களாம் இந்த கிரைட்டீரியாவை ஃபில் பண்ணணும். கிரைட்டீரியா ஃபில் பண்ணலைன்னா என்ன, பிரைவேட் ஸ்கூலுக்கு வந்து ஜாலி தான். ஒரு நூறு ஸ்கூல் இருக்கிறதுல இருபத்தஞ்சு பேர் வந்து கிடைக்கல அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர்த்த போட்டுட்டு மீதி இருபது பேர்த்துக்கு இவங்களுக்கு ஃப்ரீயா போயிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க சொல்லியிருக்காங்க பாத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு மாணவர் சேர்க்கை சிறப்பு அம்சங்கள். நார்மலாக வந்து ஒரு அறிவிப்பு வந்து ஏப்ரல் மேல வந்துச்சு அப்படின்னா RTE நம்ம வெப்சைட்குள்ள போவாங்க. இந்த வெப்சைட்ல போய் தான் நம்மளுக்கு வந்து R T E admission dot T N schools dot G V G O V dot இன்ல தான் போய் நீங்க வந்து டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நடக்கிற மாதிரி இருக்கு. இப்போ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ண போறதில்ல, நேரடியாக வந்து சேர்க்கை விவரங்கள் அறிவிச்சிட்டாங்க. சேர்க்கை ஒதுக்கீடு பாருங்க, அனைத்து சிறுபான்மை அல்லாத தனியார் பள்ளிகளுக்கு நுழைவு வகுப்புகளில் எல்கேஜி ஆர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒதுக்கீடு அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுங்கிறதையே மறந்துருங்க. மறுபடியும் மறுபடியும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் நான் போய் அட்மிஷன் போட முடியுமா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் நான் அட்மிஷன் போட முடியுமா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் அட்மிஷனே தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ninety nine point nine percentage of ஸ்கூலில் நடக்கிறதே இல்லை. கேட்டால் எல்லாமே எல்கேஜிலேயே முடிச்சதா சொல்றாங்க. அப்புறம் சேர்க்கை நடைமுறைகள் RTE ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் தமிழ்நாடு RTE விதிகள் ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படையில் நடைபெறும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சேர்க்கை முறை அதிகபூர்வமான இணையதளம் வழியாக ஆன்லைன் சேர்க்கை. சரி, அந்த ஆன்லைனில் சேர்க்கை விவரங்கள் வந்து வந்ததுடனே நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுவோம். ஏன்னா இது எல்லாமே ஐவாஷ் தான், எல்லாமே ஸ்கூலே ஃபில் பண்ணிக்குவாங்க. அதனால யாருமே ப்ரைவேட்டாக போய் நீங்கள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. தற்போது குழந்தைகள் நுழைவு நிலை வகுப்பில் கல்வி பயிலும் அதே பள்ளியில் இந்த கல்வியாண்டிற்கான சேர்க்கை மேற்கொள்ளப்படும். அதாவது எல்கேஜியில் மட்டும்தான் நீங்கள் வந்து எடுத்துக்குவாங்கன்னு நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் பியூராக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூலில் யாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல வந்து ஆர்டிஇல சேர்ப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்த போறதில்லை. அதனால எல்கேஜியில் படிக்கிறவங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தகுதியான மாணவர்கள் RTE ஒதுக்கீட்டின் கீழ் பதிவு செய்வதற்கான பத்து நாள் கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நீங்க வந்து ஸ்கூல்ல சேர்த்திருப்பீங்க, ஆர்டிஐன்னு இது சொல்லி சேர்த்திருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டியிருப்பீங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்குலாம் வந்து ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு சேர்த்திருந்தா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. யாருக்கெல்லாம் முன்னுரிமை அப்படிங்கிறத ஒரு முன்னுரிமை லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு ஃபோட்டோ, உங்களுடைய ஆதார், குழந்தையோட ஆதார், பேரண்ட்ஸோட ஆதார், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட், அப்புறம் மெயினாக ரேஷன் கார்டு. இந்த ஏழு படிவங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரடியாக அப்ளை பண்ணுறதா, இல்லைனாலும் ஸ்கூலே கேட்டு உங்கள்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டே வந்து யார் யாருக்கு வந்து முன்னுரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவர்களுக்கு முன்னுரிமை, அடுத்து வந்து ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, மாற்று பாலினத்தினருக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வசூலித்த கட்டணம் இதை வந்து முதல்ல ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, ஏன்னா இது கோட்டையிலேயே முடிஞ்சிருச்சு. முதல்ல ஃபீஸ் கட்டியிருந்தீங்க அப்படின்னா ஏழு நாளில் திருப்பி செலுத்தப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து ஸ்கூல்ஸ் கொடுப்பாங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்கூலையும் பொறுத்து தனிப்பட்ட இதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு கண்காணிப்பு குழு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு உதவி எண், மின்னஞ்சல் வசதி ஏற்பாடு செய்யப்படும் சொல்லிருக்காங்க. அந்த இதை வந்து கொடுக்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. ஏன்னா உதவி எண்ணையும் மெயில் ஐடியும் இப்போ கொடுத்துருக்கிற அறிவிப்புலேயே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மக்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கு. என்னென்ன சந்தேகம் இருக்கோ அந்த சந்தேகத்தை எல்லாத்தையுமே தீர்த்துட்டு ஒரே நிலையில தீர்த்திருப்பாங்க. இப்போ மறுபடியும் கொடுப்போம் அப்படின்னா அறிவிச்சதுக்கப்புறம் கொடுத்து அதை கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் பதிலை வாங்கி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமானது. அதனால அரசு இதை கவனிச்சிருச்சு அப்படின்னா உதவி எண்ணையும் மின்னஞ்சல் முகவரியும் சீக்கிரம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க படிக்கிற ஸ்கூல்ல என்னென்ன டிஃபிகல்ட்டி இருக்கோ அதை எல்லாமே கிளாரிஃபை பண்ணிக்குவாங்க. ஸோ இது எதுக்காக பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நிறையா இதில் சொல்லிட்டோம். ஸோ இதில் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வியாண்டில் RTE சேர்க்கை அட்டவணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் தேதி வந்து மாணவர் சேர்க்கை அறிவிப்பு வெளியிடுவாங்க. அந்த அன்னைக்கே உங்களுக்கு வந்து வெப்சைட்டையும் ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி நுழைவு வகுப்பில் நிரப்பப்பட்ட மொத்த மாணவர் எண்ணிக்கை பதிவேற்றம்.
அதாவது எல்கேஜி யூகேஜியில் சி சாரி யூகேஜி கிடையாது, எல்கேஜியில் மொத்தமாக எத்தனை மாணவர்கள் சேர்த்தீங்களோ எல்லா டீட்டெயில்ஸையும் ஸ்கூல் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எட்டாம் தேதி என்ன அப்படின்னா மொத்த மாணவர் எண்ணிக்கையில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒதுக்கீடு, இஎம்எஸ் லாகின் உள் நுழைவில் கட்டுப்படுத்துதல், இது மூலம் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பீப்புளுக்கு நம்ம வந்து தகுதி உடையவர்களுக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார், பிறப்பு இருப்பிடம், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் இதை வந்து பதிவு பதிவேற்றம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதாவது அது வந்து எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும், அது வந்து ஸ்கூல்ஸ் பார்த்துக்குவாங்க. அடுத்து வந்து பத்து டு பதிமூணுல என்ன பண்ணணும் அப்படின்னா தகுதியான தகுதியற்ற விண்ணப்பர்கள் பட்டியலை அறிவிப்பு. சில பத்தாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் தகுதி பெற்றவங்க, இவங்கெல்லாம் தகுதி பெறாதவங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒருவேளை நீங்கள் மொத்தமாகவே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் தகுதி பெற்றிருக்காங்கன்னா எல்லாருமே செலக்டட். ஸோ நீங்கள் ஆல்ரெடி தகுதி பெற்றவர் அப்படின்னா பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி அறிவிக்கும் போது உங்கள் பேர் வந்து எலிஜிபிள் கிரைட்டீரியா வந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் டைரெக்டாக வந்து குவாலிஃபைட் ஃபார் RTE அப்படிங்கிற மாதிரி ஆயிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன மாற்றங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஆல்ரெடி நீங்கள் வந்து எல்கேஜியில் அந்த ஸ்கூலில் அட்மிஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஆர்டியில் எலிஜிபிள் அப்படின்னா எலிஜிபிள், இல்லை அப்படின்னா இல்லை. ஸோ ஆர்டியில் எலிஜிபிள் ஆனீங்கன்னா என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L K G, U K G, first standard, second standard, third standard up to eight standard வரைக்கும் எல்லாமே ஃபுல்லாகவே ஃப்ரீ. இதில் எல்லாமே ஃப்ரீ அப்படிங்கிறது வெளியில் சொல்லிக்கிறாங்க. ஸ்கூலில் நிறைய ஸ்கூல்ஸில் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்கூல்ஸில் வந்து ஃபீஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறதா நம்மளுக்கு தெரிஞ்சது. இன்னும் சில ஸ்கூல்ஸ் வந்து தனியாக வந்து ஆர்டிஇ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனியாக ஸ்கூல்ஸ் நடத்துறது, தனியாக கிளாஸ் போட்டு நடத்துறாங்க. ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு தனி கிளாஸ், ஆர்டிஇயில் படிக்கிறவங்களுக்கு தனி கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடத்தக்கூடாது. இதை அரசு கண்காணித்து அந்த மாதிரி நடத்துகிற ஸ்கூல் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம கோரிக்கையை வச்சுக்கிறோம். ஏன்னா ஆர்டிஇயில் படிச்சவங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு அது வந்து அரசாங்கம் சொல்ற நடைமுறையை தனியார் பள்ளிகள் அப்படியே கண்ணை மூடிட்டு குழியை பறிச்சு மூடிடுற மாதிரி இருக்குது. அதனால இந்த மாதிரி யாராச்சும் ஆர்டிஐ படிக்கிற மாணவர்களுக்கு தனியாக ஃபீஸ் வாங்கினாலோ இல்லை வந்து அவங்களை தனி கிளாஸ் வச்சு நடத்தினாலோ அந்த பள்ளியை வந்து முற்றிலுமே தடை பெற்று அவங்கள இழுத்து மூடுற மாதிரி அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய வேண்டுகோள். இல்லை அப்படின்னா ஆர்டிஐ கேன்சல் பண்ணிருங்க அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். ஸோ இப்போ பதினஞ்சு பதினாறுல என்னென்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆர்டிஐல நிறைய பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பதினாலாம் தேதி இஎம்ஐஎஸ் போர்ட்டலில் வந்து எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகமோ இல்லை கேள்விகளோ இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஆர்டிஐல எல்கேஜி யூகேஜியில் எல்கேஜியில் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அடுத்த வருஷம் இல்லை அதுக்கடுத்த வருஷம் ஆர்டிஐல ஜாயின் பண்ணுறதுனால இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஷேர் பண்ணி வைங்க. ஒன்ஸ் வந்து வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸாக கொஞ்சம் வீடியோக்கு முன்னாடி போனீங்கன்னாவே நம்ம ஆர்டிஐ எப்படி என்ன யூஸ்ஃபுல் இருக்குது, அதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கோம். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஹோப் இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் அதுலையும் போட்டுட்டு இருக்கோம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.